இந்திய அரசியலமைப்பு சட்டம் 348 உட்பிரிவு 2 அடிப்படையில் இந்த உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக மிக எளிதாக ஒரு குடியரசுத் தலைவரே ஒரு ஆணையை பிறப்பித்து விடலாம்.
ரீஜனல் லாங்குவேஜை வந்து high court இல் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக கொண்டு வரலான்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 348 கீழே வந்து ஒரு லாவே இருக்குது. ஸோ அதனால் வந்து ராஜஸ்தானும் பீகாரும் வந்து ஏற்கனவே வந்து ஹிந்தியை வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக கொண்டு வந்துட்டாங்க.
high court டை பொறுத்தளவுக்கு வாதாடுறது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் வாதாடணும்னு சொல்கிறாங்க. அது அப்போ நம்மளோட தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு நம்ம தமிழ்லேயே வாதாடலாமே.
இது அடிப்படையான கோரிக்கை. இது விடுதலை நாடு. விடுதலை நாடு என்கிற பொழுது ஒரு மக்களினுடைய மொழி தாய்மொழியிலே என்னால் வாதிட முடியவில்லை என்று சொன்னால் விடுதலைக்கு என்ன பொருள்?
எல்லாமே கஷ்டப்படுறாங்க. தமிழ் சட்டக்கல்லூரியில் படித்தவங்க எல்லாமே இங்கிலீஷ் சட்டக்கல்லூரியில் படித்தவங்க மட்டும்தான், அதை இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்து அங்கே high court இல் வந்து வாதாட முடியுது, கேஸ் ஃபைல் பண்ண முடியுது.
அங்கே போனால் நாங்கள் இங்கிலீஷ் வந்து நாங்கள் படித்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோர்ட்டில் பேச முடியும். ஸோ படிப்புக்கும் கோர்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது. அதே ஒரு பெரிய கேப் ஆயிரும். ஸோ நாங்கள் கற்றுக்கிற மொழியில் நம்ம மண்ணில் இருக்கிற high court இல் நம்ம தமிழ் பேசணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
நான் விடுதலை தேசத்தில் வாழ்கிறேன். எனவே விடுதலை தேசத்தில் வாழ்கின்ற நான் என் மொழியில் வழக்காட முடியவில்லை என்று சொன்னால் அது விடுதலைக்கே அவமானம் என்று நான் கருதுகிறேன்.
2006ஆம் ஆண்டே தமிழக அரசு இது சம்பந்தமான கோப்பு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அனுப்பப்பட்ட கோப்பு இன்றைய வரை நிலுவையிலே அப்படியே தான் இருக்கிறது.
இந்த உண்ணாவிரத போராட்டம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வர 5ஆம் தேதி வரைக்கும் தொடரும்னு எதிர்பார்க்குறோம்.
மோடி அங்கே குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கும் பொழுது இதையெல்லாம் கோரிக்கொண்டிருந்தவர் இங்கே வந்த பிறகு குஜராத்துக்கே குஜராத் மொழியை கொண்டு வருவதற்கு கூட தயாராக இல்லாத நிலைமையில் தான் இருக்கிறது.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். உயர் நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக மாற்றக் கோரி சட்டக்கல்லூரி மாணவர்கள் தொடர்ந்து போராட்டத்தை முன்வைத்து வருகிறார்கள். அதற்கான பேரணியை தொடங்கி இருக்கிறார்கள். அதனை தான் தற்போது நேரலை காட்சியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களிடத்தில் என்ன கோரிக்கை, எதற்காக இந்த போராட்டம் என்பதை, எதற்காக இந்த பேரணி என்பதை அவர்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
தமிழ் உணர்வுள்ளவன் என்ற முறையிலும் கலந்து கொள்வதிலே பெருமைப்படுகிறேன். இன்று காலையிலே இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு முன்பாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் தொலைபேசியிலே பேசினேன். ஏற்கனவே இந்த போராட்ட குழு தலைவர் அவர்களை சந்தித்து இந்திய அரசால் இந்த போராட்டத்திற்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். இந்த போராட்டத்திலே உள்ள சிக்கல்களை எடுத்து கூறினார்கள்.
இந்த போராட்டத்திற்கு முழு ஆதரவு அளிப்பதாக அவரும் வாக்குறுதி அளித்திருந்தார்.
இல்லை, இது ஒரு தார்மீக ஆதரவு. அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தில் மக்கள் மொழி, ஒரு மண்ணினுடைய மொழியான தமிழ் மொழியில் வழக்காடக்கூடிய உரிமை என்பது ஒரு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையில் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமை. எனவே இன்றைக்கு இரண்டாவது நாளாக இந்த சட்ட போராளிகள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அவர்களுடைய கோரிக்கை நியாயமானது. வழக்காடிகள் தமிழர்கள், வழக்குரைஞர்கள் தமிழர்கள், உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் தமிழர்கள். தமிழ் மொழி ஒரு மக்களினுடைய மொழி, இந்த மண்ணினுடைய மொழி, வீட்டு மொழி, நாட்டு மொழி. ஒரு விடுதலை தேசத்தில் ஒரு வீட்டு மொழியில், நாட்டு மொழியில், மக்கள் மொழியில் வாதாட முடியவில்லை என்று சொல்லுவதே அபத்தம், அவலம். எனவே இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதனுடைய பிரிவு 348 உட்பிரிவு 2 அடிப்படையில் இந்த உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக மிக எளிதாக ஒரு குடியரசுத் தலைவரே ஒரு ஆணையை பிறப்பித்து விடலாம். எனவே இவர்களுடைய போராட்டம் நியாயமானது, சட்டத்திற்கு, குறிப்பாக அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டது என்கின்ற அடிப்படையில் இந்த கோரிக்கையை நான் ஆதரித்து இன்றைக்கு பேச வந்திருக்கேன்.
ஓகே சார், அது உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறாங்க. இந்த உண்ணாவிரத போராட்டத்தை அரசு ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றும் அப்படிங்கிறத எப்படி சார் சொல்ல முடியும்?
அரசு ஏற்க வேண்டும். அரசு என்பது என்ன? அரசு என்பது அரசு கொண்டிருக்கக்கூடிய அதிகாரம். அது நீதிமன்றங்களாக இருந்தாலும், சட்டம் இயற்றக்கூடிய மன்றங்களாக இருந்தாலும், நிர்வாக அமைப்புகளாக இருந்தாலும், இவை அத்தனையும் செயல்படுத்துகின்ற அதிகாரம் எல்லாம் மக்களிடத்திலிருந்து வந்ததுதான். எனவே மக்களினுடைய விருப்பம் இதுதான். தமிழ் மொழி ஆட்சி மொழியாக, வழக்காடு மொழியாக உயர்நீதிமன்றத்தில் ஆக வேண்டும் என்பதுதான் வெகு மக்களினுடைய விருப்பம் என்கையில், இந்த ஆட்சியாளர்கள் இந்த மக்களிடத்தில் அதிகாரத்தை பெற்றவர்கள் என்கின்ற அடிப்படையில் மக்களினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுதான் அவர்களுடைய கடமையும் பொறுப்பும். எனவே அதனால்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையிலே கூட we the people of India என்று சொல்லுகிறோம். எனவே மக்களிடத்திலிருந்து தான் இந்த அதிகாரம் செல்கிறது. எனவே மக்களினுடைய விருப்பம் தமிழ் மொழி ஆட்சி மொழியாக, வழக்காடு மொழியாக உயர்நீதிமன்றத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான். இந்த விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் மக்களிடத்திலிருந்து அதிகாரம் பெற்ற அரசியலாளர்கள் இதை செய்ய வேண்டும்.
சார், எத்தனை ஆண்டுகளா வந்து ஆங்கிலத்துல தான் இருந்துட்டு இருந்துச்சு இல்லையா? ஸோ அதுல ஏதாவது நீதியில ஏதாவது குற்றம் இருந்ததா, இல்ல நீதிகள் வந்து சரியா வழங்கப்படாம இருந்ததா? ஏன் தமிழ்ல தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறது, ஏன் ஆங்கிலத்திலேயே சரியான நீதி தான் கிடைச்சிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துல ஏன் திரும்ப தமிழ்?
இல்லை, இந்த கேள்வி சரியான கேள்வியாக நான் பார்க்கவில்லை. ஒரு மொழியிலே வழங்கப்படுகிற பொழுது நீதியிலே குறையாக இருக்கிறதா என்று கேட்பது சரியானது அல்ல. இது மக்களினுடைய மொழியில் ஒரு நீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய உரிமையை கேட்கின்ற நிலையில் அது ஏற்கனவே ஆங்கிலத்தில் சரியாக நீதி வழங்கப்படவில்லை என்று கேட்பது சரியானது இல்லை. இது அடிப்படையான கோரிக்கை. இது விடுதலை நாடு. விடுதலை நாடு என்கிற பொழுது ஒரு மக்களினுடைய மொழி தாய்மொழியிலே என்னால் வாதிட முடியவில்லை என்று சொன்னால் விடுதலைக்கு என்ன பொருள்? எனவே இது குறித்து இப்படி நாம் சிந்திக்கக்கூடாது. ஆங்கில மொழியில் சரியாக சொல்லவில்லை என்பதெல்லாம் பொருள் அல்ல. இது என்னுடைய மொழி, நான் விடுதலை தேசத்தில் வாழ்கிறேன். எனவே விடுதலை தேசத்தில் வாழ்கின்ற நான் என் மொழியில் வழக்காட முடியவில்லை என்று சொன்னால் அது விடுதலைக்கே அவமானம் என்று நான் கருதுகிறேன்.
கோர்ட்டில் இருக்கிற லாங்குவேஜ் ப்ராப்ளம், தமிழில் வந்து வாக்காடணும், அந்த மாதிரி லாங்குவேஜ் ப்ராப்ளம் தான் வந்து பிரச்சனை.
தம்பி கிறிஸ்டோபர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
இங்கிலீஷில் பேசக்கூடாது, இங்கிலீஷில் வந்து இந்த மாதிரி ஹிந்தி இந்த மாதிரி வந்து கொண்டு வரக்கூடாது, அந்த ஐபிசி அந்த இதில் இப்போ ஒரு ரூல்ஸ் வந்துச்சு.
அடுத்ததாக பெரும்பாக்கம் கல்லூரியுடைய மாணவர், புதுப்பாக்கம் கல்லூரியுடைய மாணவர் ஆதர்ஷ் ரோஹித் அவர்கள் கருத்துரை
அதனால் வந்து தமிழில் மட்டும்தான் வந்து high court டில் இந்த மாதிரி இடத்துல வந்து தமிழ் தான் பேசணும், அந்த மாதிரி வந்து வாதாடுறது எல்லாமே தமிழில் பேசணும், அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அதுக்காக இப்போ
அதுக்காக தான் அவங்க எல்லோரும் வந்து நேற்று வந்து உண்ணாவிரத போராட்டம் வந்திருக்காங்க. இங்கே வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க நின்றுட்டுருக்கோம்.
ரீஜனல் லாங்குவேஜை வந்து high court டில் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக கொண்டு வரலான்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 348 கீழே வந்து ஒரு லாவே இருக்குது. ஸோ அதனால் வந்து ராஜஸ்தானும் பீகாரும் வந்து ஏற்கனவே வந்து ஹிந்தியை வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து மெட்ராஸ் high court டில் வந்து தமிழை வந்து அஃபிஷியல் லாங்குவேஜாக கொண்டு வரலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணும்போது இவங்க வந்து அதுக்கான பர்மிஷன் கொடுக்கல. கடந்த ஒரு 50 வருஷமாக வந்து அதுக்காக வந்து போராட்டு வராங்க நம்ம தமிழ்நாட்டு அட்வொகேட்ஸ். அதை வேண்டி தான் வந்து இந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்தின்னு இருக்காங்க. அதுக்காக வந்து சட்டக்கல்லூரி மாணவர் நாங்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு தரத்துக்காக வந்து இன்றைக்கி வந்திருக்கோம்.
இது வந்து எதுக்காக அப்படின்னா, ஒரு வாதாட வந்த எங்களுக்கு எங்கள் கிளைண்ட்டுக்கு புரிகிற மொழியில் நாங்கள் பேசுகிறதுக்காக தான் இந்த கோரிக்கையை நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாருக்குமே தமிழ், எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியுமான்னு எங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அவங்களுக்கு புரிகிற மொழியில் பேசணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இதை வந்து எல்லாரும் எடுத்துக்குவாங்க, மக்களுக்கு புரிகிற மொழியில் பேசும் உத்தரவு கொடுப்பாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
இந்த போராட்டம் வந்து எதற்கு ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தாங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டில் எல்லா கோர்ட்லேயும் வந்து தமிழில் தான் வாதாடணும். high court டை பொறுத்த அளவுக்கு வாதாடுறது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் வாதாடணும்னு சொல்கிறாங்க. அது அப்போ நம்மளோட தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு நம்ம தமிழ்லேயே வாதாடலாமே, ஏன் high court டில் மட்டும்? ஏன்னா ராஜஸ்தானா அவங்களோட ஹிந்தியில தான் வாதாடலான்னு 1950லயே அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதனால இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து இங்கிலீஷில் தான் high court டில் வாதாடணும்னு ஒரு இருக்கு. அதை நம்ம வந்து நம்ம தாய்மொழியிலே வாதாடலாம் அப்படிங்கறதுக்காக தான் நிறைய வழக்கறிஞர்கள் எல்லாம் உண்ணாவிரதம் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நாங்களும் வந்திருக்கோம். கண்டிப்பா வந்து இந்த போராட்டம் வந்து நிறைவேறும், வெற்றி பெறும்ன்றதுக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸாக நாங்கள்.
எங்களோட கோரிக்கை என்னென்னா, இது high court வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பொதுநல வழக்கு வந்து நிறைய போட முடியாமல் இருக்காங்க. எல்லாமே கஷ்டப்படுறாங்க. தமிழ் சட்டக்கல்லூரியில் படித்தவங்க எல்லாமே இங்கிலீஷ் சட்டக்கல்லூரியில் படித்தவங்க மட்டும்தான், அதை இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்து அவங்க high court இல் வந்து வாதாட முடியுது, கேஸ் ஃபைல் பண்ண முடியுது. ஆனால் தமிழ்நாட்டில் படித்து தமிழ் சட்டக்கல்லூரியில் படித்து யாராலையும் வந்து வாதாட முடியல. அப்போ எங்களை மாரி படித்து வரவங்களும் ஆல்ரெடி படித்து இருக்க வழக்கறிஞர்களும் தமிழ் பொதுநல வழக்குகளை வந்து போட முடியாமல் நிறைய சிரமப்படுறாங்க. அதனால் எங்களுக்கு தமிழை வந்து வாதாட கொண்டு வந்தாங்கன்னா எங்களால் பொது வழக்குகளும் சரி, நிறைய high court இல் வந்து நிறைய வழக்குகளும் சரி எங்களால் வாதாட முடியும்னு என்னோடய கோரிக்கை முன்வைக்கிறேன்.
அடுத்த வண்டி வர இருக்கு.
உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக எங்களுக்கு வேணும்.
இப்போ போகிற தோழர்கள் வண்டியில் கிளம்புறதுன்னா சட்ட மாணவர்கள் கிளம்புங்க.
ஏன்னா இது வரைக்கும் இங்கிலீஷ் தான் இருக்குது. பட் லோவர் கோர்ட்லலாம் நாங்கள் தமிழில் பேசிக்கலாம். பட் ஹையர் கோர்ட்னா high court இல் வந்து தமிழ் வழக்காடு மொழியாக எங்களுக்கு வரணுங்களுக்கு விருப்பம் இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி தமிழ் மீடியம் படிக்கிறோம், சரிங்களா? தமிழ் மீடியம் படிக்கிறோம். பட் அங்கே போனோம்னா நாங்கள் இங்கிலீஷ் வந்து நாங்கள் படித்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கோர்ட்டில் பேச முடியும்.
நண்பர்களே, அடுத்தபடியாக நம்முடைய இந்த உண்ணாவிரத அறப்போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து
ஸோ படிப்புக்கும் கோர்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது. அதே ஒரு பெரிய கேப் ஆயிரும். ஸோ நாங்கள் கற்றுக்கிற மொழியில் நம்ம மண்ணில் இருக்கிற high court இல் நம்ம தமிழ் பேசணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
கல்லூரியில் இருக்க பிரச்சாரம் செய்து வருபவரும் முன்னாள் அரசு சட்டக்கல்லூரி முதல்வருமான தோழர் வழக்கறிஞர் தோழர் பேராசிரியர் சிவகுமார் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னால் இந்த நிகழ்வை வாழ்த்து பேசுவார்.
நம்ம ஒரு கோரிக்கை வச்சாதான் எனக்கு என்னோட இதுன்னா சுப்ரீம் கோர்ட்டு நம்ம குரல் கேட்கணும். இவங்க அரசர், அதாவது இந்த கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும். நிரந்தரமாக இருக்கிற சுப்ரீம் கோர்ட் தான். ஸோ சுப்ரீம் கோர்ட் பெஞ்ச் தான் நம்மளுக்கு கொடுக்கணுமே தவிர இவங்க வந்து போகிற அரசியல் அந்த அரசியல்வாதிகள் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு வேணும் சுப்ரீம் கோர்ட். ஹையர் அத்தாரிட்டிக்கு இந்த குரல் அங்கே போய் சேரணும். கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் சேரும். அந்த சேர்ற பட்சத்தில் அந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் வந்து அது என்ன தப்பு நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க தான் செக் பண்ணி உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், சரிங்களா? ஜுடிஷியருக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்தாகணும், வேற வழியே கிடையாது. அவங்க கொஞ்சம் யோசிச்சாங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
இந்த போராட்டம் என்பது உயர்நீதிமன்றத்தில், குறிப்பாக அந்தந்த மாநிலங்களுடைய உயர்நீதிமன்றத்தில் அவர்களுடைய தாய்மொழி அலுவல் மொழியாக மாற வேண்டும்.
இந்த பாசிச பாஜகவை எதிர்ப்பதற்கான ஒரு புள்ளி இந்த விஷயமும் கூட. 65 தொடங்கி இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டு போராடினாலும் இன்னும் இந்தியானது கோலோச்சுகின்றது, ஆதிக்கம் செலுத்துகின்றது.
அதுபோல் இங்கே தமிழ்நாட்டிலையும் இங்கே இருக்கிற உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக அலுவல் மொழியாக கொண்டு வருவதற்காக இங்கு போராடி கொண்டிருக்கிறோம். இது சாத்தியமா என்றால் நிச்சயமாக சாத்தியம்.
ஒரு மொழி விற்பனை பண்டமானால்தான் நிற்கும் என்பது உண்மை.
அரசியலமைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற 348(2) இருக்கக்கூடிய உரிமையின்படி இருக்கிற மினிஸ்டர்ஸு இன்றைக்கி ஜனாதிபதிக்கு பரிந்துரைத்தால் இன்றைக்கி அது சட்டமாக மாற்றப்படும், அலுவல் மொழியாக மாற்றப்படும்.
நான் திரும்ப திரும்ப கூறுவது, மொழியை உணர்வுபூர்வமாக மட்டும் நாம் பார்த்தால் முடியாது, போராட்டங்களை சரியாக எடுக்க முடியாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் அதை செய்யாமல் கிடப்பில் வைத்திருக்கிறது.
இந்தி என்பது இந்தியா முழுமையும் ஒரு விற்பனை பண்டமாக மாற்றப்படுகின்றது.
2006ஆம் ஆண்டே தமிழக அரசு இது சம்பந்தமான கோப்பு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அனுப்பப்பட்ட கோப்பு இன்றைய வரை நிலுவையிலே அப்படியே தான் இருக்கிறது.
வழக்காடு மன்றத்தில் மட்டுமல்ல,
ஆகையால் மத்திய அரசு இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஏற்கனவே பாராளுமன்ற அலுவல் அந்த குழு ஸ்டாண்டிங் கமிட்டி ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்குது.
நாம் விமான நிலையம் சென்றாலும் இன்றைக்கு அஞ்சலகத்தில் உள்ள ஊழியர்கள் எல்லோரும் பெரும்பாலும் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள்.
என்ன பரிந்துரை கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய எந்த இதுவும் தேவையில்லை, இங்கே இருக்கிற கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸே அவர்களே வந்து முடிவு பண்ணி, பாராளுமன்றமே முடிவு பண்ணி இதை பரிந்துரைத்தாலே ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்கலாம், அதற்கு அரசியல் சட்டமைப்புப்படி உரிமை இருக்கிறது என்று ஏற்கனவே அதுக்கான ரிப்போர்ட், கமிஷன் ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்குது.
வங்கிகளில், அரசு வங்கிகளில் பணியாற்றுகின்றவர்கள் அனைவரும் இந்தியில் பேசுகின்றார்கள். அப்படி என்றால் நம்மிடையே வழக்கமாக இருக்கின்ற சொற்கள் தமிழ் சொற்கள் போல் ஆங்கில சொற்கள் நம்மிடையே புகுந்தது போல் இந்தி சொற்கள் நம்மிடையே உள்ளே ஊடுருவத்தான் போகின்றது.
ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இல்லை. மோடி அங்கே குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக இருக்கும் பொழுது இதையெல்லாம் கோரிக்கொண்டிருந்தவர் இங்கே வந்த பிறகு குஜராத்துக்கே குஜராத் மொழியை கொண்டு வருவதற்கு கூட தயாராக இல்லாத நிலைமையில் தான் இருக்கிறது.
அப்போ இதை எதிர்ப்பதற்கான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, தமிழ்நாட்டினுடைய தன்னுரிமை சார்ந்த போராட்டத்தை நாம் எடுக்க வேண்டியிருக்கின்றது.
ஆகையால் இவர்களெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேட்லும் போய் நடித்து கொண்டிருக்கிறார் தவிர எந்த இடத்துலையும் இந்த மொழி அந்தந்த மாநிலங்களுடைய மொழி உரிமையை பாதுகாப்பதற்கோ கொண்டு வருவதற்கோ எந்த வகையிலும் தயாரில்லை.
இங்கே பல ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் சான்றோர்கள் வள்ளுவர் கோட்டம் அருகே காலவரையற்ற உண்ணாவிரதம் நடத்தினார்கள். அங்கே பங்கு பெற்ற தோழர்களும் இங்கே அமர்ந்திருப்பார்கள், மூத்த தோழர்கள்.
ஆகையால் இதை எதிர்த்து கொண்டு வருவதற்காக தொடர்ந்து இந்த கோரிக்கை நிறைவேறும் வரையில் உண்ணாவிரத போராட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறோம்.
அங்கே நம்முடைய அம்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த சின்னப்ப தமிழரும் காளிதாசனும் எல்லோருமே அங்கே பங்கு பெற்றவர்கள் இங்கே பங்கு பெற்றிருக்கின்றார்கள்.
பல பேரை வந்து கிட்டத்தட்ட டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பல கட்சி தலைவர்களை கொண்டு வந்து பேசியிருக்கிறோம்.
மற்ற தோழர்கள் பெயர்கள் எனக்கு தெரியாது. ஆனால் அலுவல் மொழியாக இங்கே தமிழ் இருக்கின்றதா தமிழ்நாட்டில் என்ற கேள்வியையும் தமிழ்நாடு அரசாங்கத்திடம் வைக்க வேண்டியிருக்கின்றது.
டெல்லியில் போய் இதுக்கான மாநாடுகள் போட்டு பல்வேறு மாநிலத்திலிருந்து வரவைத்தவர்களை கொண்டு அங்கே கூட்டம் நடத்தினோம். ஆனால் எந்த இதுக்கும் செவி சாய்க்கவில்லை. ஆகையால் வேறு வழி இல்லாத நிலையில் தான் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருக்கிறோம்.
அலுவல் மொழியாக இருந்தாலும் அங்கே வருகின்ற ஆணைகள் எல்லாம் ஏன் ஆங்கிலத்தில் வருகின்றது?
நிச்சயமாக செய்யும். அப்படி செய்யவில்லை என்றால் அதனுடைய பலனை அந்தந்த கட்சிகள் அனுபவிக்கும் என்பதை எச்சரிக்கையோடு சொல்கிறோம்.
இது ஒரு பக்கம்.
எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் இதுக்கு முன்னாடி போராட்டங்கள் நடத்துனீங்க, எங்கெங்க நடத்தப்பட்டது?
இந்தியிலேயே ஆணைகள் வருமானால் இந்தியை படித்தாக வேண்டிய கட்டாயமும் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் கீழ்மட்ட ஊழியர்களுக்கு வரும்பொழுது, அலுவலக பணியாளர்களுக்கு வரும்போது இந்தியை நோக்கி அவர்கள் தள்ளப்படப்படுகிறார்கள்.
உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்து ஒரு மாதம் ஒவ்வொரு நாளும் நடத்தினோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடத்தினோம். வாரத்தில் 2 நாள் நடத்தினோம். அப்போ பல்வேறு கட்சிகளை உயர்நீதிமன்றத்தினுடைய வாயிலிலே நடத்தினோம்.
எல்லா தேசியங்களுடைய மொழிகளும் ஒழித்துவிட்டு ஒரே ஒரு ஒற்றை மொழி ஆதிக்கத்தை நிறுவுவதுதான் பாசிச பாஜகவுடைய நோக்கம்.
அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அரங்க கூட்டம் டெல்லியிலே நடத்தினோம். இப்போ போன 13ஆம் தேதி நடத்தினோம், 17ஆம் தேதி நடந்தது.
அதை நாம் அனுமதிக்கப் போகின்றோமா என்ற கேள்வியை நாம் கேட்டாக வேண்டும்.
அந்த கூட்டத்திலும் பல்வேறு மாநிலத்தை சேர்ந்த பார் கவுன்சிலுடைய சேர்ந்தவர்களும் அசோசியேஷனை சேர்ந்தவர்களும் வந்தாங்க.
மொழி என்பது ஒரு இனம் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, உணவு தொடர்பான விஷயம் மட்டுமல்ல.
அவர்களும் இது சரி என்று அங்கீகரித்திருக்கிறார்கள். அங்கே எல்லா இடத்திலும் இதுக்கான கோரிக்கை வலுக்கப் போகிறது.
நம்முடைய தமிழுக்கு ஒரு பெரிய சந்தை இருக்கின்றது.
அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்போ இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஓகே, உங்களுக்கு இந்த போராட்டத்திற்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க?
உலகளெங்கும் தமிழர்கள் இருக்கின்றார்கள். அது ஒரு விற்பனையாகக்கூடிய சந்தை.
இதுவரையில் வெளிப்படையாக எல்லா கட்சிகளும் வெளிப்படையாக அறிவிக்கிறாலும் கூட பல கட்சிகள் பல அமைப்புகள் அந்த டிசம்பர் மாதம் நடந்த கூட்டத்திற்கு வந்து ஆதரவு தெரிவித்து இது சரியானது, இதை செய்ய வேண்டும் என்றதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நேற்றைய நன்னாளில் யூனிவர்சிட்டி, அதாவது தமிழ் மொழியியல் படிப்பு தெரிந்தவர்கள் தான் தமிழ் இலக்கியம் மட்டுமல்ல, தமிழ் மொழியியல் பாடமும் சென்னை பல்கலைக்கழகத்தில் உள்ளது.
சொன்னாலும் கூட இந்த தமிழக அரசு இதை அழுத்தம் கொடுத்து செய்ய வேண்டியதை செய்யவில்லை.
முனைவர் தெய்வசுந்தரம் கணினி பற்றி எழுதுவதை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
அதே போல் மத்திய அரசு இதற்குறித்து எந்த செய்யும் மௌனமாக இருக்கிறது.
அவர் லிங்குவிஸ்டிக் மொழியியல் விற்பனர்.
அமித்ஷா வந்து ஒரு பேட்டியில் இதுக்கு மாநில மொழி குறித்து என்ன சொல்லி சென்னையில் போராடி கொண்டிருக்கிறார்களே, அது குறித்து என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்குறாங்க.
அதனால்தான் அவர் நுண்ணறிவு தொடர்பாகவோ கணினி தொடர்பாகவோ சில செய்திகளை எழுத முடிகின்றது, பேச முடிகின்றது, செயலாக்கத்திற்கு கொண்டு வர முடிகின்றது.
அதை கேட்டதற்கு ஏற்கனவே சந்திரசூட் அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக சொல்கிறாரே தவிர நாங்கள் செய்வோம் என்று எந்த வகையிலும் வெளிப்படையாக அறிவிக்க தயாரில்லை.
இந்த நுண்ணறிவு சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு விற்பனை சந்தை உள்ளது.
கழுவனும் இல்லை நழுவனும் மீனாக அவர் எழுந்து நகர்ந்து போய் கொண்டிருக்கிறார். இப்படியெல்லாம் தப்பித்து போக முடியாது.
அதனால் அது வளர்கின்றது.
அவர் நிச்சயமாக இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அவர் இந்தியை மட்டும் அழுத்தம் கொடுத்து ஒரு ஆட்சி மொழியை நடத்திட்டு கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியாக இருக்கிறது.
நுண்ணறிவில் இன்றைக்கும் கூட நாம் கூகுள் டிரான்ஸ்லேஷனை போடுகின்ற மொழியாக்கம்.
அவர்கள் மற்ற மாநில மொழியை அங்கீகரிக்கவில்லை என்றால் அவர் எல்லா மாநிலத்திலும் அவர்கள் செல்வாக்கு இழப்பார்கள்.
நான் ஆங்கிலத்தில் சொல்ல கருதினால் சரியான சொற்கள் வந்து விடுவதில்லை.
இந்த போராட்டம் எப்போ வர தொடரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் பேசுகின்றதை கூகுள் உள்வாங்கி உடனே தட்டச்சு செய்தாலும் சரியாக வருவதில்லை.
கண்டிப்பாக கோரிக்கை நிறைவேறும் வரை தொடரும். அது தேர்தல் வந்தாலும் தேர்தல் வரவில்லை என்றாலும் அவர்களுடைய ஒவ்வொரு வாக்குறுதியும் என்ன என்று பார்ப்பார்கள்.
இதற்கான வேலைகளை எல்லாம் செய்வதற்கு தமிழ் தெரிந்த இளைஞர்கள் தேவைப்படுகின்றார்கள்.
ஆட்சி இந்த தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னாடி அவங்க அறிவிக்கிறாங்களான்னு பார்ப்பாங்க.
தமிழ் மொழியில் கணினியில் தெரிந்த இளைஞர்கள் தேவைப்படுகின்றார்கள்.
அறிவிக்கவில்லை என்றால் இந்த அரசு அதற்கான விலையை கொடுக்க வேண்டியிருக்கும்.
இந்த உண்ணாவிரத போராட்டம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வர 5ஆம் தேதி வரைக்கும் தொடரும்னு எதிர்பார்க்குறோம்.
இங்கே பெருந்திரளாக மாணவர்கள் வருவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த தமிழ் தொடர்பான மாணவர்கள் இங்கே வந்து உங்களோடு முத்தமிழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நேற்றைய நேரம் இந்த நேரத்துலேருந்து வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க.
நன்றி, வணக்கம்.
இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அந்த நோக்கத்தில் நாங்கள் சட்டக்கல்லூரி மாணவர்கள்லாம் சேர்ந்து ஒரு மாணவர் பேரணி நடத்தணும்னு ஒரு ஏற்பாடு செஞ்சோம். அது பல காவல்துறை எதிர்ப்புகளால் கொஞ்சம் அது நடத்த முடியல. எங்களுக்கு இவ்வளோ அளவுக்கு காவல்துறை அதிகாரிகள் ஒத்துழைப்பு கொடுத்ததே பெரிய விஷயம்.
அது போல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலத்தெலாம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தாய்மொழியான ஹிந்தி மொழியை அவர்கள் வந்து வழக்காடு மொழியாக வைத்திருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா 1950ல் வந்து அவர்களுக்கு கொடுக்குறாங்க. இது சிம்பிளாக அரசியலமைப்பு சட்டம் 348 உட்பிரிவு 2ல் தெளிவாக அதில் சொல்லியிருக்கிறாங்க. அவரவர்களுடைய மாநிலங்களுடைய தாய்மொழியை அவர்கள் வந்து வழக்காடு மொழியாக வைக்கலான்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையை வந்து ஒன்றிய அரசு வந்து சீக்கிரமாக நிறைவேற்றும் என்பதை நாங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம். ஆனால் இது வந்து பல பல மாத பல வருட கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். தேர்தல் நேரம் நெருங்குறதுனால கண்டிப்பாக எங்களுக்கு ஒன்றிய அரசு கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா 2006ல இந்த இதை வந்து அவங்க ஒன்றிய அரசுக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. அது வந்து இன்னும் கிடங்குல வச்சிருக்கிறது தான் ரொம்ப வருத்தத்துக்குரியதாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாணவர்களோட ஒத்துழைப்பும் சரி, வழக்கறிஞர்களுடைய உண்ணாவிரதமும் சரி, கண்டிப்பாக வெற்றிகரமாக நடக்குங்கிறத எதிர்பார்க்குறோம்.